கணபதி துணையுடன் காதனை விழா செய்து கொள்ளும் அனைத்து குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் அனைத்து சுப விசேஷங்கள் வளர்பிறையிலும் பிறையிலும் செய்யலாம் ஸ்ரீ குருச்சந்திரா சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மாதந்தோறும் நட்சத்திரம் வாரியாக வரும் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இதில் வரும் நட்சத்திரங்களில் உங்கள் வீட்டில் செய்யும் குறிப்பிட்ட விசேஷத்திற்கு குறிப்பிட்ட நபரின் நட்சத்திரம் பொருந்தியிருந்தால் போதுமானது இப்போது தொடர்ந்து வரும் நல்ல நாட்களை பார்ப்போம் குறிப்பு இந்த பதிவில் சிகை நீக்கி மட்டை போடுவதற்கும் பிறகு காது குத்துவதற்கும் நேரங்கள் தனித்தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐய தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம் வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம் திருமணம் கிரகப்பிரவேசம் பூமி பூஜை புண்ணியாகவசனம் ருது பூஜை நாமகரணம் பரிகார ஹோமங்கள் மற்றும் அசுப பூஜைகள் செய்து தரப்படும் ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும் நேரில் அல்லது ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும் ஜாதக பலன் நல்ல நாள் குறித்தல் திருமணப் பொருத்தம் ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதி குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம் குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதினி விழா செய்வதற்கு நல்ல நாட்கள் முக்கியமாக குழந்தைக்கு ஐந்தாம் மாதம் ஒன்பதாம் மாதம் பதினோராம் மாதம் அல்லது மூன்றாம் வருடம் ஐந்தாம் வருடம் செய்ய வேண்டும் திரையில் வரும் நட்சத்திரங்களில் குழந்தையின் நட்சத்திரம் பொருந்தியிருந்தால் போதுமானது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆள் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிபிகேஷனில் பெறுங்கள் ஒவ்வொருவரும் ஜென்ம நட்சத்திரம் மூலமே நாட்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் புரட்டாசி மாதம் நான்காம் தேதி செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை வளர்ப்பிறை சஷ்டி திதி அனுஷம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சுக்கிரஹோரை துலாம் லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும் பிறகு காலை பத்து முப்பது மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் புதச்சந்திரஹோரை விருச்சக லக்னத்தில் காதுகுத்தி காதணி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் மகம் மூலம் கித்திகை உத்திரம் உத்திராடம் மிருகு சித்திரை அவிட்டம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பளை அழுத்தினால் வரும் ஆள் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் இணைந்து கொள்ளுங்கள் நிகழும் மங்களகரமான சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் எட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை ஏகாதசி திதி திருவோணம் நட்சத்திரம் அமிர்தியோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் ஹோரை துலாம் லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும் பிறகு பகல் பன்னிரெண்டு மணிக்கு மேல் ஒன்று முப்பது மணிக்குள் புதச்சந்திரஹோரை தனுசு லக்னத்தில் காது குத்தி காதனி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் அஸ்வினி மகம் மூலம் கித்திகை உத்திரம் உத்திராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் சித்திரை அவிட்டம் சுவாதி சதயம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி விழா செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழ்ச்சிகளுக்கு நல்ல நாட்கள் தேவைப்படுவோர் ஃபோன் மூலமே தொடர்பு கொள்ள வேண்டும் நிகழும் மங்களகரமான சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் பத்தாம் தேதி செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை வளர்பிறை திரையோதசி திதி சதயம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் புதச்சந்திர ஹோரை கன்னி லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும் பிறகு காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் குருஹோரை துலாம் லக்னத்தில் காதுகுத்தி காதனு விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் அஸ்வினி மகம் மூலம் கெத்திகை உத்திரம் உத்திராடம் மிருகுசீரிஷம் சித்திரை அவிட்டம் திருவாதிரை சுவாதி சதயம் விசாகம் பூரட்டாதி அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதுனு விடா செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பளை அழுத்தினால் வரும் ஆள் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் இணைந்து கொள்ளுங்கள் நிகழும் மங்களகரமான சோபக்கிருத வருடம் புரட்டாசி மாதம் பதினான்காம் தேதி அக்டோபர் மாதம் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை தேபிரை திவித்திய திதி ஆசுனி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஏழு மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் சுக்கிரஹோரை துலாம் லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும் பிறகு காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சந்திரஹோரை விருட்சக லக்னத்தில் காது குத்தி காது செய்து கொள்ளலாம் அல்லது இதே தேதிக்கு மற்றொரு நேரம் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சந்திரஹோரை விருட்சக லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும் பிறகு பகல் பதினோரு மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் குருகோரை விருட்சக லக்னத்தில் காது குத்தி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் அசுனி மகம் மூலம் பரணி பூரம் பூராடம் கிருத்திகை உத்திராடம் மிருகுசிரிஷம் அவிட்டம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதனி விழா செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் இணைந்து கொள்ளுங்கள் நிகழும் மங்களகரமான சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதி அக்டோபர் மாதம் நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை தேய்பிரை சஷ்டி திதி ரோகிணி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் புதச்சந்திர ஹோரை கன்னி லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும் பிறகு காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் குரு ஹோரை விருச்சக லக்னத்தில் காது குத்தி காது நிவிடா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் அசுனி மகம் மூலம் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் மிருகசிரிஷம் அவிட்டம் திருவாதிரை சதயம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு காதணி விழா செய்வதற்கான நல்ல நாட்களை அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்